சூப்பராக இருக்குது. ஹே ஆல், நீங்கள் நாகர்கோயிலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிண்டு மாவுனா என்னென்னு தெரிஞ்சுக்கும். புரியாமல் இருக்கா கிண்டு மாவுனா என்னன்னு சொல்லிட்டு? ஸோ அந்த கிண்டு மாவுனா என்னென்னா, பொதுவாக நாகர்கோயில் சைடில் வந்து ஏஜ் அட்டன் பண்ண உடனே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கல்யாணம் முடிஞ்ச புதுசில், கன்சீவ் ஆனதுக்கப்புறம், குழந்தை பிறந்ததுக்கப்புறம், அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து இந்த கிண்டு மாவு பண்ணி கொடுப்பாங்க பெண்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து, சுக்கு, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் கருப்பட்டி, இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கிண்டி ஒரு பதத்தில், ஒரு கட்டியான ஒரு பதத்தில் வந்து தர மாதிரி தருவாங்க. இல்லை நிறைய iron plus calcium rich food தான் இது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட பீரியட்ஸில் கொடுக்கும்போது பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இது எல்லா வீட்லேயும் பண்ணி தருவாங்க.
ஃபர்ஸ்ட் நீங்கள் மாமியார் மல்டிகிரெயின் ஹெல்த் மிக்ஸ் பவுடரில் இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வாங்க. நான் உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொதித்து வரக்கூடிய பருவத்தில் 2 ஸ்பூன் மாமியார் மல்டிகிரெயின் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஸோ கட்டி இல்லாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸை பண்ணுறோம். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்க மல்டிகிரெயின் பவுடர் அது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருப்பட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கொஞ்சம் கொதி விட்ட உடனே இறக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெசிபி ரெடி ஆயாச்சு. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருந்தேன். எனக்கு இதே மாதிரி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணி குறைவாக்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து ஒரு செமி சாலிட் பதத்தில் உங்களுக்கு இருக்கும். ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ரொம்ப ஆசையாக இருக்குது. சரி, ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.